அனைவருக்கும் வணக்கம். நேற்று நாம வந்து ஏழைகளுக்கு மளிகை பொருட்களும் மழலையர் பள்ளிக்கு சிற்றுண்டி ஸ்நாக்ஸும் வந்து ஒருத்தர் கொடுத்துருந்தாரு, அதை கொடுத்துருந்தோம். அதை பார்த்துட்டு வெளிநாட்டில் இருக்க ஒருத்தர் அவங்க குழந்தையோட பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு வந்து ஏதாவது ஏழை மாணவர்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மயிலாப்பூர்ல ஒரு ஃப்ரீ ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல 100 மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க. அந்த 100 மாணவர்களுக்கு மதிய உணவு கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து நம்ம பிளான் பண்ணி அங்கே பேசியிருந்தோம். தலைமை ஆசிரியர்கிட்ட பேசியிருந்தோம், அவங்களும் ஒத்துக்கினாங்க. அது பார்த்தீங்கன்னா இலவச பள்ளி, தமிழ் வழி கல்வி பயின்ற பள்ளி. அந்த பள்ளி பார்த்தீங்கன்னா தங்களால குழந்தைங்களுக்கு கல்வியே கொடுக்க முடியாது, கல்வியை வந்து விலை கொடுத்து வாங்கி கொடுக்க முடியாத பெற்றோர்களோட குழந்தைகள் அதில் படிப்பாங்க. அந்த பள்ளியோட தரம் வந்து நல்லா இருக்கும், அங்கே டீச்சிங் நல்லா இருக்கும். அது தமிழ் வழி கல்வியாக இருந்தாலும் அங்கே இருக்கிற ஆசிரியர்கள்லாம் வந்து ரொம்ப தகுதி வாய்ந்த ஆசிரியர்களாக இருப்பாங்க. அங்கே கற்றல் முறை, கற்றுக் கொடுக்குற முறை வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, நான் அந்த ஸ்கூல்ல தான் படித்தேன். அது என்னோட ஸ்கூலு. நாங்கள் வந்து ரொம்ப வறுமையான குடும்பம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு கல்விக்கு பணம் தேவைப்பட்டது. நான் 5வது வரைக்கும் அங்கே தான் படித்தேன். 6வது போகும்போது கட்டாயம் வந்து நான் பணம் கட்டி தான் படிக்கணுன்ற சூழ்நிலை வரும்போது அந்த பள்ளிக்கூடத்துல இருந்து எங்களை தேர்ந்தெடுத்து எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க. அதாவது கல்விக்கு உதவித்தொகை கொடுத்தாங்க. இந்த பசங்களாம் நல்லா படிப்பாங்க அப்படின்னு எங்களுக்கு தோணுது, ஃபியூச்சர்ல நல்லா வருவாங்கன்னு தோணுதுன்னு சொல்லி எனக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணாங்க. எனக்கு கிடைச்ச அந்த கல்வி உதவித்தொகை மூலியமா என் தம்பியும் கல்வி கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு சுலபமா கிடைச்சது. ஏன்னா அவ்வளவு வறுமையில இருந்தோம் நாங்க. அப்படி கிடைக்கும் போது நாங்க வந்து இந்த ஸ்பான்சர் கிடைக்கணுன்ட்டே படிச்சோம். அதுக்கு இல்லை, ஏன்னா எங்க அம்மா அப்பாவுக்கு வந்து பெரிய சுமையாயிட போகுது அப்படின்ட்டு, இந்த பணம் கண்டிப்பா கிடைச்சா எங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு சுமை குறையும் அப்படின்ட்டு அதுக்காக படிச்சேன். நல்லா படிச்சாதான் அந்த ஸ்பான்சர் கொடுப்பாங்க. அப்படி அந்த பள்ளிக்கூடத்துல படிச்சு நான் வந்து ஒரு பொறியாளராக இருக்கேன். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், எலக்ட்ரிக்கல் கன்சல்டன்டா இருக்கேன். என் தம்பி அந்த பள்ளிக்கூடத்துல தான் படிச்சாரு. அவர் வந்து அதே போல ஒரு 12வது வரைக்கும் இருக்கிற ஒரு ஸ்கூலோட அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்காரு. என்ன இன்னும் 2 தம்பி 3 தம்பி அதெல்லாம் படிச்சாங்க. எல்லாருமே ஒரு ஐடி கம்பெனில நல்ல நிலைமையில இருக்காங்க. என் கூட படிச்சவங்க நிறைய பேர் மருத்துவரா அந்த பள்ளியில படிச்சவங்கன்னா வெளிநாட்டுல வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. நமக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கு, ஆங்கில வழி கல்வி பயின்றாதான் வந்து பெரிய பெரிய இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல படிச்சாதான் வந்து பெரிய ஆளாக முடியும். ஆனா அந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச நாங்க எல்லாருமே பெரிய ஆளாக தான் இருக்கோம். இப்ப அந்த பள்ளிக்கூடம் தமிழ் வழி கல்வி பயில்ற மாணவர்களோட வருகை கம்மியா இருந்தால ஒரு அளவுக்கு 3 அளவுக்கு வந்திருக்கு. மாணவர்களோட வருகையும் அவ்வளவா இல்லை. அதே போல சென்னைக்குள்ள இருக்க மக்களை கொண்டு போய் கல்லுக்குட்டை, பெரும்பாக்கம், செம்மஞ்சேரி, கண்ணகி நகர் அந்த மாதிரி இடத்துல போட்டாங்க. அந்த மக்கள் வந்துட்டு போறதுக்கும் கொஞ்சம் சிரமமா இருக்கிறதுனால அதிகப்படியான மாணவர்கள் அங்க இல்லை, ஒரு 100 பேர் இருக்காங்க. சரி, அப்போ நம்ம யாருக்கு உதவி செய்யணும்னு பார்க்கும்போது அந்த பள்ளிக்கூடம் வந்து நான் படிச்ச அந்த பள்ளிக்கூடம் வந்து தகுதியான ஒரு பள்ளிக்கூடம். ஏன்னா அங்க நிறைய உதவிகள் தேவைப்படுது அந்த பள்ளிக்கூடத்துக்கு. சரி, இவர் இந்த மாதிரி செய்யறேன் அப்படின்னும் போது சரி மதிய உணவு அந்த பசங்களுக்கு கொடுப்போம். ஏன்னா நான் படிக்கும் போதெல்லாம் சத்துணவு சாப்பாடு நல்லா இருக்கும், அருமையா போடுவாங்க. ஆனா ஒரு நல்ல விருந்து சாப்பாடு சாப்பிடணும் போது என் பக்கத்துல இருக்க சாந்தோம் சர்ச்சில் ஏதாவது பெரிய கல்யாணம் நடக்குது, ஒரு பெரிய முதலாளியோட கல்யாணம் நடக்குதுன்னா எங்களுக்கு சாப்பாடு இலவசமாக கொடுப்பாங்க. யாராவது ஒரு நடிகரோட பிறந்த நாள் அப்படிங்கும்போது எங்களுக்கு நல்ல ஒரு விருந்து சாப்பாடு மாதிரி கொடுப்பாங்க. அந்த எனக்கு வந்து அந்த ஒரு எண்ணம் வந்துச்சு, சரி நம்ம படிக்கும் போது யாரோ ஒருத்தர் கொடுத்தாங்க, இப்போ நம்ம கிட்ட ஒருத்தர் வந்து தான் பிள்ளைக்காக பண்றாரு அப்படின்ட்டு அவர் நல்ல சாப்பாடு கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறாருன்னா நம்ம பள்ளிக்கூடத்திலேயே கொடுப்போம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுதான் இதை பண்ணுது. அவரும் வந்து அது பக்கத்து பள்ளிக்கூடத்துல தான் படிச்சாரு. அவருக்கு தெரியும் இந்த பள்ளிக்கூடத்தோட நிலைமை என்ன இருக்குன்ட்டு.
டீச்சிங்லாம் வேற லெவல்ல இருக்கும். ஆனா அந்த அந்த பசங்க வந்து ஒரு நல்ல சாப்பாடு, ஒரு வேளை வந்து நல்ல ஒரு விருந்து சாப்பாடு, நல்ல சாப்பாடுனா அவங்க கொடுக்குற சாப்பாடு நல்லா தான் இருக்கும். ஆனா ஒரு விருந்து சாப்பாடா கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நினைச்சுதான் நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த ஸ்கூல்ல இந்த மாதிரி நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. அவர் சரி அப்படின்னு சொல்லி உடனே பணம் அனுப்பிச்சு விட்டுருக்காரு. இன்னைக்கு அந்த ஸ்கூலுக்கு நாம அந்த பசங்களுக்கு ஒரு விருந்து கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம அவர் கொடுத்த பணத்துல ஒரு இவ்வளோ, அவர் கொடுத்த பணம் இவ்வளோ ஒரு தொகை அப்படின்னா, நான் அது சமைச்சு தருவர்கிட்ட சொன்னேன், அண்ணா இந்த மாதிரி மாணவர்களுக்காக இதை பண்றோம் அப்படின்ட்டு. அவர் கொஞ்சம் பணத்தை குறைச்சிக்கினாரு. மிச்சம் பணம் இருந்தது. அந்த மிச்ச பணத்துல என்ன பண்ண போறோம்னா, நேத்து நாம ஒரு ஸ்கூலுக்கு போய் மழலையர் பள்ளிக்கு போய் ஸ்நாக்ஸ் கொடுத்தல, அங்க வந்து அந்த பசங்களுக்கு செஞ்சு போடுறதுக்கு ஒரு குக்கர் தேவை, ஒரு பெரிய குக்கர் தேவை அப்படின்னாங்க. இந்த மிச்சம் இருக்கிற பணத்துல அந்த ஸ்கூலுக்கு ஒரு குக்கர் வாங்கி தரப்போறோம் இன்னைக்கு.